அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/11/2025 கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15, சூரிய லக்னம் விருச்சிகம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பொறுமை சோதிக்குள்ளாகும் நாள். முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால உங்கள் பிரியமானவர் ஒருவருடன் மோதல்கள் ஏற்படும். இன்று சிறந்த பலன்கள் காண நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். கடின உழைப்பின் மூலம்தான் உங்களுக்கு வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோகித புத்தியை பயன்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பம் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் காண்பிப்பீங்க. அமைதியான மனநிலையில் இருப்பது சிறந்தது. நிதி நிலைமை சராசரியை விட உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாத ஒரு நிலையில இருக்கும். இதற்கு நீங்கள் சிறு கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். உங்களுக்கு பிரியமானவர்களை உங்கள் வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். உங்களுடைய முயற்சிகளின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இன்று உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்றுவீங்க. என்றாலுமே பதட்டத்திற்கு ஆளாகுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். இன்று சிறிய கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்புகள் ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். தாயின் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த வளர்ச்சி காணக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்களை நீங்கள் விரைந்து ஆற்றக்கூடியதாகவும் இருக்கு. வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்க துணையிடத்துல உற்சாகமாக நீங்க நடந்து கொள்வீங்க. அவருடன் வெளியிடங்களுக்கு நீங்க செல்வீங்க. இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக இருக்கு. நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில இருக்கு. துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில வன்மையை நீங்க தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். நிறைவேறாத உங்களுடைய லட்சியங்களுக்காக நீங்க வருந்த வேண்டாம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காணலாம்.
நட்பான அணுகுமுறை மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையுடனான நட்பை இனிமையாக்கலாம். நிதி வளர்ச்சியை குறைந்து காணக்கூடியதாகவும் உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்கக்கூடிய வகையில் இருக்குது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். இன்று வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டமிடல் அவசியம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. பணிகளை முடித்து ஒப்படைப்பதற்கு முன்பு கவனமாக சரிபார்க்க வேண்டும். உங்க துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள மூலம் உறவின் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியும். நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகும். இதனால பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில உங்களுக்கு பணவரவு கிடைக்கக்கூடிய வகையில இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டியதும் எந்த ஒரு செயலிலுமே உணர்ச்சி வசப்படாதீங்க. இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை திறன்பட ஆற்றுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்துல சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. எனவே அமைதியாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் அனாவசியமான பணம் செலவாகாமல் நீங்கள் காத்து கொள்வது நல்லது. உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காயம் ஏற்படாமல் இருக்க வாகனம் ஓட்டும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, தொடர் முயற்சி மற்றும் இன்று உங்களுடைய வெற்றி காணக்கூடிய வகையில் இருக்கு. நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்படும். அதிர்ஷ்டம் மற்றும் காரணமாக உங்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில பணம் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் லட்சியங்களை அடையலாம். சிறந்த பலன்கள் காண இன்று நீங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்தால் நீங்கள் முழு திருப்தி அடைய மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பணவரவு காணக்கூடியதாகவும் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் கட்டுப்பாட்டை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. பிறருடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். தொடர்பாடலை கட்டுப்படுத்த வேண்டும். பதட்டம் காரணமாக பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்வீங்க.
இன்று உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது என்றாலுமே வீணான செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. அசௌகரியம் ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் இருந்த எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிட்டார் உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். மதிப்புமிக்க பொருட்களை இழக்க வாய்ப்பு இல்லாதால நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் அசௌகரியமாக உணர்வீங்க. இது அவருக்கு தெளிவாக உரைப்பது சிறந்தது. இன்று சில நிதி கட்டுப்பாடுகள் காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க வேண்டும். செரிமான மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக இன்றைய நாளை உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு மனநிலை உங்களிடம் இருக்காது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை திறன்பட மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத ஒரு காரணத்தினால நீங்கள் ஏமாற்றம் அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் நல்லுறவை நீங்கள் வளர்ப்பீங்க. கணிசமான தொகை சம்பாதித்தாலுமே தவிர்க்க முடியாத செலவுகள் காரணமாக நீங்கள் பணத்தை தக்க வைத்து கொள்ள இயலாத ஒரு நிலை ஏற்படும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான நீங்கள் பயணம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆரோக்கியம் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படலாம். உணவு முறையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.